ஓம் சக்தி தாயே போற்றி. நீ நல்லது நினைத்தால் இந்த தாயின் ஆசீர்வாதத்தில் உனக்கு நல்லது மட்டுமே நடக்கும். இந்த பதிவின் மூலமாக உன் வாழ்க்கையையே மாற்ற வந்திருக்கின்றேன். இந்த நிமிடத்தில் இருந்து இந்த அம்மாவின் வாக்கினை கேள். உன் கர்ம வினைகள் அத்தனையும் நிச்சயமாக விலகிவிடும். இன்று உன் அம்மா நான் உனக்கு கொண்டு வந்திருக்கின்ற இந்த செய்தியினை நீ நிச்சயம் என்னவென்று கட்டாயமாக கேட்டே ஆக வேண்டும். ஏனென்றால் உன்னுடைய வயிற்றுக்குள் ஒருவள் வைத்த செய்வினையை உன் அம்மா நான் இன்று எடுக்க வந்திருக்கின்றேன். இந்த நேரத்தில் உன் அம்மாவிற்கு நிச்சயமாக நீ ஒத்துழைப்பு கொடுக்க வேண்டும். நான் உனக்கு என்ன செய்ய போகின்றேன் என்பதனை தெரிந்து கொள்ள நிச்சயமாக நீ முன்னே வர வேண்டும். என் தங்க குழந்தையே, உன்னுடைய வயிற்றில் இருக்கின்ற இந்த செய்வினைக்கு சொந்தக்காரி இவள்தான். இவளை யார் என்றும் நான் உனக்கு அடையாளம் காண்பித்து கொடுக்கின்றேன். என் பிள்ளையே, வாழ்க்கையில் எத்தனையோ கஷ்டங்களையும் சந்தித்து எத்தனையோ சோதனைகளையும் சந்தித்து நாம் என்றாவது வாழ்ந்து விடமாட்டோமா என்று சொல்லி போராடி கொண்டிருக்கின்ற என் பிள்ளைக்குத்தான் வாழ்க்கையில் இத்தனை கஷ்டங்களும் இத்தனை பிரச்சனைகளும் ஏற்பட்டு இருக்கின்றது. எந்த நேரத்தில் என்ன நடக்கின்றது, எந்த நேரத்தில் என்னென்ன விஷயங்கள் எல்லாம் கிடைக்கின்றது என்று சொல்லி என் குழந்தை அங்கே எதிர்பார்த்து நின்று கொண்டிருக்கின்ற நேரத்தில்தான் இது போன்ற சில மனிதர்களும் அடுத்தவர்கள் வாழ்க்கையில் எப்படியாவது கெடுதலை நடத்திவிட வேண்டும் என்று நினைக்கின்றார்கள். அப்படிதான் உன்னுடைய வாழ்க்கையிலும் இவர்கள் நினைத்து கொண்டு இவர்கள் எவ்வளவு சுலபமாகவெல்லாம் உன்னிடத்தில் வந்து சேரவில்லை. ஏகப்பட்ட கஷ்டங்களும் ஏகப்பட்ட பிரச்சனைகளையும் தாண்டித்தான் எப்பொழுதுமே நீ இந்த வாழ்க்கையில் ஏதாவது ஒரு நிலைக்கு வருவதும் உனக்கு மற்றவர்கள் உதவி செய்வதுமாக இருந்து கொண்டிருக்கின்றது. அப்படி இருக்கின்ற இந்த நேரத்தில் ஒருவரால் உனக்கு செய்வினைகளை வைக்க முடியும், செய்வினைகளை உனக்கு செய்ய முடியும் என்றால் நிச்சயமாக என் குழந்தையே அதனை நீ சரி செய்ய புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்க குழந்தையே, என்ன நடக்கின்றது ஏது நடக்கின்றது என்று சொல்லி என் குழந்தை நீ எதற்கெடுத்தாலும் நீ பதற்றம் அடையாதே. உன்னை சுற்றி என்ன நடந்தாலுமே அங்கு உன் அம்மா நான் உன்னை காப்பாற்ற ஓடோடி வந்து விடுவேன் என்பதனை நீ புரிந்து கொண்டாலே போதும். என் தங்க குழந்தையே, நான் உன்னோடு இருந்து உனக்கு கொடுக்கின்ற எல்லா விஷயங்களுமே என்றாவது ஒரு நாள் நல்ல வழிக்கு உன்னை கொண்டு வந்து விடாதா, நல்ல வழிக்கு உன்னை அழைத்து சென்று விடாதா என்பதற்காக மட்டும்தான் என்பதனை நீ மறந்து விடாதே. தேவையில்லாமல் இந்த வாழ்க்கையில் நீ ஈடுபட்டு இருக்கின்ற பல விஷயங்கள் இப்பொழுது வரையிலும் உனக்கு நல்ல முடிவை ஒரு நாளும் கொடுக்கவில்லை. நீ இது போன்ற விஷயங்களை எல்லாம் எப்பொழுதும் நம்மோடு அன்றாடம் நடந்து செல்கின்றவர்கள், அன்றாடம் பயணிக்கின்றவர்கள் என்று சிலர் இருக்கின்றார்கள் என்றால் நிச்சயமாக அவர்களோடு நீ அத்தனை விஷயங்களையும் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என் தங்க குழந்தையே என்ற அவசியம் கிடையாது. அவரவர் எண்ணங்களும் அவரவர் உணர்வுகளுக்கும் ஏற்ப நல்லபடியாக வாழ்ந்து கொண்டே இருந்தாலே போதும். ஆனால் நிச்சயமாக இப்படியெல்லாம் நினைத்து நாம் வாழ நினைக்கின்ற நேரத்தில் நம்மை வாழ விடாமல் தடுப்பது யார் என்று என் பிள்ளை நீ யோசித்து கொண்டிருக்கின்றாய். தன்னை வாழ விடுவது யார் என்று இங்கு யாருக்குமே புரிவதில்லை. எல்லோருமே மற்றவர்களின் வாழ்க்கையில் என்னென்ன கெடுதலை செய்ய வேண்டும் என்பதை பற்றித்தான் யோசித்து கொண்டிருக்கின்றார்கள். அப்படி இருக்கின்ற இந்த நேரத்தில் நான் மேலும் மேலும் உன்னுடைய வாழ்க்கையில் பல நன்மைகளை உனக்கு செய்து கொடுத்து கொண்டுதான் இருக்கின்றேன். அப்படியானால் நான் இன்று உனக்கு சொல்கின்ற இந்த விஷயங்களும் சரியான நேரத்தில் உன்னுடைய வாழ்க்கையை உன் கைகளில் பெற்று கொடுப்பதற்காகத்தான் இருக்கும். செய்வினைகளை செய்கின்ற அளவிற்கு ஒருவர் மனதில் தைரியம் இருக்கின்றது என்றால் நாளை இவர்கள் எந்த ஒரு விஷயத்தையும் செய்ய துணிந்தவர்களாக மாறிவிடுவார்கள். எப்பேற்பட்ட விஷயங்களாக இருந்தாலுமே அதனை இவர்கள் நிச்சயமாக செய்து முடித்து விடுவார்கள். என் தங்க குழந்தை, இப்படியாக உன்னுடைய வாழ்க்கையில் பல செய்வினை கோளாறுகள் இருந்து கொண்டிருக்கின்றது. உனக்கு இந்த செய்வினையை எப்படி வைத்தார்கள் என்பதனை உன் அம்மா நான் உனக்கு சொல்கின்றேன். அதன் பிறகு எப்படி இதிலிருந்து உன்னை காப்பாற்றப் போகின்றேன் என்பதனையும் இந்த அம்மா நான் உனக்கு சொல்கின்றேன். என் தங்க குழந்தையே, உனக்குள் இருக்கின்ற ஒரு சில விஷயங்கள் எப்பொழுதுமே எதிர்மறையான எண்ணங்களோடு தான் சுற்றி திரிந்து கொண்டிருக்கின்றது. எவ்வளவுதான் உன்னை நீயே நான் எப்பொழுதும் நல்லபடியாக தான் யோசிக்கின்றேன், நேர்மறையான விஷயங்களை பற்றி தான் யோசிக்கின்றேன் என்று நீ சொல்லிக் கொண்டிருக்கும் பொழுது அந்த நேரத்தில் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற ஒரு சில பிரச்சனைகள் எல்லாமுமே சேர்ந்து உனக்கு இவர்களை மிகவும் அருகில் வர வைத்து விட்டது. என் தங்க குழந்தையே, செய்வினைகளை செய்தது என்பது நேற்று நடந்த ஒரு காரியம் அல்ல. இது பல நாள் அவர்களினுடைய நோட்டம். எத்தனையோ முறை உன் வாழ்க்கையில் நெருங்கி வந்து உனக்கு கெடுதலை செய்ய முயற்சி செய்துமே முடியாமல் போனவர்கள் இப்பொழுது எப்படியாவது இதனை செய்துவிட வேண்டும், எப்படியாவது இதனை ஒட்டுமொத்த வாழ்க்கையிலும் நன்மைக்குரியதாக பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்லிக்கொண்டு எப்பொழுதுமே உன் அம்மா நான் நினைத்து கொண்டு இருக்கின்றேன். அந்த வகையில் இப்பொழுது இந்த நொடி பொழுதிலிருந்து இந்த வாழ்க்கையில் இருக்கின்ற எல்லா கெட்ட விஷயங்களுமே வெட்ட வெளிச்சத்திற்கு வந்துவிட வேண்டும். நீ ஒருவரை நம்பி வாழ்க்கையில் படுகின்ற கஷ்டங்களை எல்லாம் பகிர்ந்து கொள்ளும் பொழுதுதான் இது போன்ற சந்தர்ப்பங்கள் அவர்களுக்கு உருவாகின்றது.
இதுபோல சந்தர்ப்பங்கள் எல்லாமே இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைத்தது என்றால் நீ நிச்சயமாக இதையெல்லாம் எப்படியெல்லாம் வெளியேற்ற வேண்டும் என்பதனை நிச்சயமாக நீ புரிந்து கொள்வாய். உடன் இருந்து கொண்டே ஒருவர் செய்கின்ற துரோகம் வாழ்நாள் முழுவதுமே மறக்க முடியாதது. அதிலுமே செய்வினைகளை உனக்கு இவர்கள் செய்திருக்கின்றார்கள் என்றால் பார்த்தாயா, இந்த விஷயங்கள், இந்த செய்வினையானது எப்பொழுதுமே உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை தொடர்ந்து வருமா என்று கேட்டால் நிச்சயமாக கிடையாது. உன்னுடைய வாழ்க்கை உனக்கு தருவது அத்தனையுமே நன்மைக்கு தான் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். நல்ல மாற்றங்களை எல்லாம் உணர வேண்டிய தருணம் இந்த வாழ்க்கை உனக்கென தருகின்ற ஒட்டுமொத்த மகிழ்ச்சி என எல்லாமுமே உன்னை நிச்சயமாக வாழ வைக்கத்தானே செய்கின்றது. ஆனால் நீ நம்பியவர்கள் உன் வாழ்க்கையில் இருக்கின்ற அத்தனை விஷயங்களையும் சொன்னவர்கள், யாரிடத்திலிருந்து உனக்கு முக்கியமான ஆறுதல் கிடைக்கும் என்று நீ நினைத்தாயோ அவர்கள் எல்லாமே நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் தனக்கு சாதகமாக எல்லாவற்றையுமே பயன்படுத்தி கொண்டு உன்னை மேலும் மேலும் பல கஷ்டங்களுக்குள் ஆளாக்கிவிட நிற்கின்றார்கள். மேலும் மேலும் பல துன்பங்களை தாங்கிக் கொள்ள முடியும் என்று நினைக்கின்றார்கள். இப்படியாக உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் சரியாக புரிந்து கொண்டு இந்த வாழ்க்கை உனக்கு எதை நோக்கி என்ன பயணத்தில் சென்று கொண்டிருக்கின்றது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்க குழந்தையே, உன் வயிற்றுக்குள் செய்வினை எப்படி சென்றது, உன்னுடைய வயிற்றுக்குள் இவர்கள் எப்படி செய்வினையை வைத்தார்கள் என்றுதானே யோசிக்கின்றாய். என் குழந்தையே, அம்மா இன்று உனக்கு சொல்கின்ற வார்த்தைகளை நீ தெளிவாக புரிந்து கொள். நான் சொன்ன விஷயமானது ஒருவர் உன் மீது பொறாமை கொண்டு உன்னை பழிவாங்க வேண்டும் என்கின்ற எண்ணம் கொண்டு ஒவ்வொரு நாளும் உன்னை தேடி தேடி வந்து கொண்டிருந்ததோடு மட்டுமல்லாமல் இந்த பெண்ணினுடைய மனதில் எந்த ஒரு நல்ல எண்ணங்களுமே இல்லாமல் தீய எண்ணங்களை முழுமையாக கொண்டு உன்னுடைய வாழ்க்கையை அழிப்பதற்கு பல முயற்சிகளை செய்து கொண்டு இருக்கின்றாள். ஒருவருக்கு செய்வினைகளை வைப்பது என்பது சாதாரணமான காரியம் அல்ல. தெய்வத்தை தனக்கு துணையாக கொண்டிருப்பவர்கள் அவ்வளவு எளிதில் செய்வினைகளை எல்லாம் ஏற்றுக்கொள்ளவும் முடியாது. ஆனால் என் குழந்தையே, ஒரு சில நேரங்களில் உன்னை அறியாமலேயே இவையெல்லாம் உன் அருகில் வந்துவிடும். அதற்கு அவர்கள் உனக்குள் இருக்கின்ற இந்த எதிர்மறையான விஷயங்களை தான் அவர்களுக்கு சாதகமாக பயன்படுத்தி கொள்கின்றார்கள். என்ன நடந்துவிட்டது, ஏது நடந்துவிட்டது என்று சொல்லி உன்னை சமாதானப்படுத்த முயற்சி செய்வார்கள். என் தங்க குழந்தையே, நீ யாரையும் ஒரு பொழுதும் நம்பாதே. என் தங்க குழந்தையே, உன்னை நீ நம்பினாலே போதும். என் பிள்ளை, நீ வருத்தப்பட்டு கொண்டு இருப்பதை நிறுத்திவிட்டு முதலில் அம்மா என்ன சொல்ல வருகின்றாள், இவர்கள் உன் வாழ்க்கையில் என்ன நடத்தியிருக்கின்றார்கள், இதனால் உனக்கு என்ன நடந்தது என்பதனை நீ சரியாக தெரிந்து கொள்ள முயற்சி செய். உன்னோடு உன் அம்மா நான் இருக்கின்ற வரையிலும் உனக்கு எந்த ஒரு துன்பங்களையுமே நான் அனுமதிக்க மாட்டேன். இப்படியெல்லாம் உனக்கு இவர்கள் முயற்சி செய்தார்கள். அதனால் உனக்கு என்னென்ன பிரச்சனைகள் வந்தது, இந்த பெண்ணின் சுயரூபம் என்ன என்பதனை உனக்கு வெளிப்படுத்தி காட்டத்தான் இந்த அம்மா நான் வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, நீ நினைக்கலாம் அவ்வளவு எளிதில் நம்மை யாராலும் எதுவும் செய்துவிட முடியாது என்று. என் தங்க குழந்தையே, அம்மா சொல்வது போல ஒரு வெற்றிலையும் 1, 2 அல்லது 3 என்று 4 மிளகையும் எடுத்துக்கொள். அதனை சேர்த்து சவித்து அந்த சாறை உன்னுடைய உடலுக்குள் நீ இறக்கிவிடு. என் பிள்ளையே, எப்பேற்பட்ட விஷயங்களாக இருந்தாலுமே அது உன்னை விட்டு ஓடிவிடும். அம்மா எப்பொழுதுமே உனக்கு நல்லதை நடத்துவாள் என்கின்ற நம்பிக்கை உனக்குள் இருக்கும் பட்சத்தில் இன்று நான் சொன்ன இந்த விஷயத்தை என் பிள்ளை நீ செய்து பார். நிச்சயமாக உன்னுடைய வயிற்றுக்குள் இருக்கின்ற அந்த தேவையற்ற விஷயங்கள் எல்லாமே வெளியேறிவிடும். தேவையில்லாமல் உனக்கு வேண்டுமென்றே துன்பங்களை கொடுக்கின்றவர்கள் எல்லாம் உன் வாழ்க்கையை விட்டு விலகி விடுவார்கள். என் தங்க குழந்தையை, உன் தாயானவள் என்றுமே நான் உனக்கு துணையாக தான் இருந்து கொண்டிருப்பேன் என்பதனை நீ ஒருபொழுதும் மறந்து விடாதே. ஓம் சக்தி, ஓம் ஆதிபராசக்தி.